ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா என்னுடைய மாலை வேலைகளை தான் பார்க்க போகிறீங்க. கிராமத்தில் என்னுடைய ஈவினிங் ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். என்னுடைய villagelife உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ எடுத்தது வந்து புதன்கிழமை சாயங்காலம் எடுத்தது. அதாவது புதன்கிழமை ஈவினிங் போல் ஈவினிங்லேருந்து என்னுடைய வேலைகளை தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அது என்னென்னு தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு நாலு மணிக்கு போல் தான் என்னுடைய ஈவினிங் வேலை ஸ்டார்ட் ஆகும். அதுக்குள்ளே முடிஞ்சால் குட்டி பொண்ணு தூங்க தூங்க வைக்க முடிஞ்சால் தூங்க வச்சிடுவேன். அப்படி இல்லைன்னா அவள் இன்றைக்கி அவள் தூங்கிட்டு தான் இருந்தாள். அதனால் நான் ஃபஸ்ட்டு பா வாசலை விளக்கிட்டேன். வாசலை விளக்கி அதுக்கப்புறம் தண்ணி போட்டு விட்டுட்டேன். இந்த வாசல் விளக்கி தண்ணி போட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம அந்த தண்ணி ஈரம் இங்கே வந்து ஈரம் அப்படியே ரொம்ப நேரம் இருக்கும் அப்படின்றதுனால தண்ணி போ வாசல் விளக்கி ஃபஸ்ட்டு தண்ணி போட்டு முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் இருக்கிற பாத்திரம் துணியெல்லாம் எடுத்துன்னு போய் உள்ளே வச்சிட்டோம்னா அதுக்குள்ளே அது காஞ்சிடும். அதுக்கப்புறம் கோலம் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாசல் விளக்கி தண்ணி போட்டுட்டேன். போட்டுட்டு அது அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் துவச்சி வச்சிருந்த துணியெல்லாம் ஒவ்வொன்றா எடுக்க ஆரம்பித்தேன். இருக்கிறதுலே பெரிய வேலைன்னா இந்த கம்பியில் துணியை பார்த்து பத்திரமா எடுக்கணும், இல்லைன்னா கீஞ்சிக்கும். ஏற்கனவே ஒரு புடவை கீஞ்சி சரியான திட்டெல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படின்றதுனால பார்த்து பொறுமையாக எடுத்துகிட்டு இருந்தேன். குட்டி பொண்ணு ட்ரெஸ் எல்லாம் சின்ன சின்னதாக இருக்கிறதுனால அதெல்லாம் எடுக்கிறது ஈஸியாக இருக்கும். இந்த புடவை தான் பார்த்து பத்திரமா எடுக்கணும். அதுதான் டக்குன்னு லேசாக இருக்கிறதுனால டார்டிருன்னு கீஞ்சி போயிடும். அப்படின்னால எல்லா துணியும் எடுத்துன்னு போய் உள்ளே போட்டாச்சு. அதுக்கப்புறம் கழுவி வச்ச பாத்திரமெல்லாம் நல்லா காஞ்சிட்ருக்கும். முடிஞ்சு காலையில் பாத்திரம் சாயங்காலம் பாத்திரம் ரெண்டு வேளை பாத்திரமும் அப்படியே காய வச்சிடுவேன். நல்லா காஞ்சது எடுத்துன்னு போய் உள்ளே ஒரு ஒரு அணைக்கூடியே எடுத்துன்னு போய் எடுத்துன்னு போன பாத்திரத்தை அப்பப்போ அடுக்கி வச்சுட்டா நம்மளுக்கு அந்த அளவுக்கு கஷ்டம் தெரியாதுன்றதுனால அதையுமே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துன்னு போய் எடுத்துன்னு போய் அடுக்கி வச்சிட்ருந்தேன். எல்லா பாத்திரத்தையும் எடுத்துன்னு போய் வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கட்டில் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி வச்சிடுவேன். எத்தனை டைமு நான் ஒரு மூணு அணை கூட அந்த சின்ன அணைக்குள்ளே மூணு அணை கூட பாத்திரம் ஆகிடும். எப்படி தான் எனக்கு மட்டும் இவ்வளோ பாத்திரம் சேருதுன்னே தெரியுது. ரெண்டு பேர் இல்லை மூணு பேர் தான் இருக்கிறோமே நாங்கள், அதுக்கே இவ்வளோ பாத்திரம் சேர்ந்தது. அப்பப்போ எல்லாத்தையும் எனக்கு டக்கு டக்குன்னு அப்படி அப்படியே எடுத்து சமைச்சிடணும். அலை பக்கத்துலேயே சிங்க் இருந்ததுன்னா அந்த அளவுக்கு கஷ்டம் தெரியாது. ஒரு சின்ன சின்னதாக யூஸ் பண்ணுற பொருளெல்லாம் அப்படியே கழுவி வச்சிடலாம். சிங்க் இல்லாததுனால எடுத்து எடுத்து நான் அணைக்குட்டில் போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் கழுவி முடிப்பேன். சின்னதாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி சின்னதாக ஒரு கோலம் போட்டுட்டு எப்போவுமே எனக்கு ஈவினிங்கில் கோலம் போடுறது இப்போ ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுவும் இந்த புள்ளி வச்ச கோலம் தான் போடணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. ஆனால் எனக்கு அந்த அளவுக்கு போடவே தெரியாது. யூடியூப்பை பார்த்து தான் போடுவேனே. ரொம்ப சிக்கு கோலம்லாம் போட முடியாது. சிம்பிளாக இருக்கிற கோலமே தான் போட்டுன்னு வைப்பேன். இந்த கோழி நான் பா அழகாக உக்காஞ்சி கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு அப்படியே ஒரு கப் காஃபி குடிச்சிட்டு இந்த கோழிங்களெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன்.
எனக்கு டீ இல்லைன்னா காஃபி எதுனாலும் சூடாக குடித்தா தான் பிடிக்கும். அப்படினால அதை குடித்து முடிச்சுட்டு மூஞ்செல்லாம் கழுவிக்கின்னு வந்துட்டு தலையெல்லாம் வாரிட்டு அதுக்கப்புறமா சாமி கும்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் உக்காஞ்சி டிவி பார்த்துட்டு, புதன்கிழமன்றதுனால அத்தை சந்தைக்கு போயிருந்தாங்க. அந்த காயெல்லாம் எடுத்துன்னு வந்து வச்சுருந்தாங்க. இன்றைக்கி வந்து தக்காளி தொக்கு தோசை சுட்டுக்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் டக்குன்னு அத்தை வந்து சாப்பாடு செஞ்சுடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால சாப்பாடு செஞ்சுட்டு எடுத்து வச்சுருந்த காய்கறி எல்லாத்தையுமே, இந்த காய்கறி எல்லாம் வாங்கின்னு வந்திருந்தாங்க. எனக்கு பிடிக்கவே பிடிக்காது இந்த அவரைக்காய். அதுதான் அதிகமாக அரை கிலோ வாங்கின்னு வந்திருந்தாங்க முப்பது ரூபான்னு சொல்லிட்டு. இப்போ அவரைக்காய் சீசனுன்றதுனால வாங்கின்னு வந்துட்டாங்க. எனக்கு பிடிக்காது. சரி எதுனா பொரியல் கிரியல் வச்சு காலி பண்ணிடலான்னு சொல்லிவிட்டு அதை எடுத்துகிட்டு எல்லாத்தையும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு, பாப்பாவுக்கு இட்லிக்கு மாவு இல்லை அப்படின்றதுனால நைட்டே ஊற வச்சுட்டு, எனக்கு எப்போ தோணுதோ அப்போ இட்லிக்கு ஊற வச்சுட்டு, அதாவது நைட்டு அப்படி இல்லைன்னா காலையில் இந்த டைமில் ஊற வச்சு நல்லா கழுவி போட்டுடுவேன். நான் வந்து நாலு ரேஷன் அரிசியில் தான் மொத்தமே ஊற வைப்பேன். மூணு கப்பு பச்சரிசி, ஒரு கப்பு புழுங்கல் அரிசி, அதுக்கு ஒரு கப்பு உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், இதெல்லாம் போட்டு நல்லா அலசி கழுவிட்டு மூடி போட்டு வச்சுட்டோன்னா காலைல எழுந்து அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நைட்டில் ஊற வச்சா எனக்கு ஒரு ஈஸியான வேலை என்னென்னா, அத்தையே ஒரு சில டைமில் காலையில் அவங்களே அரைச்சி வச்சுட்டு போயிடுவாங்க மாவு. அதுவும் இல்லாமல் நைட்லேயே கூட இட்லி சுடுவோம். மறுநாள் ஈவினிங்காக இட்லி சுட சுட இட்லி செஞ்சு சாப்பிட்லாம். சாப்பாடும் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த கீரை ஆயாவுக்கு வயிறெல்லாம் வலிக்குதுன்றதுனால மந்திர தக்காளி மணத்தக்காளி கீரை வாங்கி அதையும் ஆயாவுக்கு செஞ்சு கொடுத்துட்டு நானுமே இதில் சாப்பிட்டுட்டு அவ்வளோதான். போய் சாப்பிட்டுட்டு படுக்க வேண்டியது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you for.